தோல்விதானே அழுதட்டும் வரலாறு, துணைக்கின்று இனிமேல் யார் கூறு? நான் ஒரு ராசியில்லா ராஜா, என் வாசத்திற்கில்லை இதுவரை ரோஜா. ஆயிரம் பாடட்டும் மனது, என் ஆசைக்கு இல்லை உறவு.
நான் ஒரு ராசியில்லா ராஜா, என் வாசத்துக்கில்லை இதுவரை ரோஜா.
என் கதையை முடித்து விட்டேன், ஏத்தினிலே சுகம் இல்லை. என் கதையை முடித்து விட்டேன், ஏத்தினிலே சுகமில்லை. கண்ணிரண்டும் மிதக்கட்டும் நீரினிலே, கண்கள் ரெண்டும் போடட்டும் தாளங்களே. கண்ணிரண்டும் மிதக்கட்டும் நீரினிலே, கைகள் ரெண்டும் போடட்டும் தாளங்களே. நான் ஒரு ராசியில்லா ராஜா, என் வாசத்திற்கில்லை இதுவரை ரோஜா. ஆயிரம் பாடட்டும் மனது, என் ஆசைக்கு இல்லை உறவு. நான் ஒரு ராசியில்லா ராஜா. அடித்து முடித்தது போதும், வலி தாங்க முடியல, போதும்.
தளபதியாரே, இவனை சும்மாவே விடாதீங்க.
இளவரசி, சும்மா விட மாட்டேன்.
போயிட்டு வரட்டுமா?
சென்று நீங்கள் ஓய்வெடுத்துக் கொள்ளுங்கள்.
அப்படியாகட்டும்.
உங்களுக்காக வெந்நீர் வைத்துக் கொண்டிருக்கின்றேன்.
அப்படியா?
ஆமாம், குளித்து விட்டு ஓய்வெடுத்துக் கொள்ளுங்கள். சென்று வாருங்கள்.
நாட்டு மக்களே போயிட்டு பாய் பாய்.
தளபதியாரே, நீங்கள் அதனால் சொல்லும் வார்த்தை கேளுங்க.
கலைச்செல்வா,
எந்த குற்றமும் செய்யாதவன் நான் என் மீது வேண்டுமென்றே வீண் பை சுமத்தி விட்டு செல்லுகின்றார்கள் ஐயா.
கலைச்செல்வா, நீ ஒரு நல்லவன், வல்லவன், திறமைசாலி, புத்திசாலி, பட்டவனை முடித்தவன்.
ஐயா,
இதற்கெல்லாம் காரணம் நான் தானே. டேய்
ஆ ஐயா, என் மீது உங்களுக்கு என்ன கோபம் ஐயா?
அன்று ஒரு நாள் நீதிமன்றம் வந்தால் நீதி கிடைத்த தங்கைக்கு, உன்னுடைய தங்கைக்கு நீதி கிடைத்தது.
உண்மைதான்,
நீ செய்த தவறு என்னவென்றால் என்னுடைய போர் படை தளபதிக்கு ஆசைப்பட்டது.
உங்கள் பதவிக்கு நான் ஆசைப்படவில்லை. என்னோட தங்கைக்கு அண்ணன் கொடுக்கும் செய்த நான் தர வேண்டும். மன்னர் கொடுக்கின்ற வேலை எதற்காக விட வேண்டும் என்றது அந்த வேலை நான் பாதி வாங்கினேன் தவிர சத்தியமாக சொல்லுகின்றேன், உங்களுடைய வேலையில் பாதி வாங்க வேண்டும் என்றது என் நோக்கம் எதுவுமே கிடையாது.
அப்படியா?
பிறரை கெடுத்து வாழ்பவன் எப்பொழுதுமே நான் அல்ல.
நான் மட்டுமா?
யார் தெரியும்?
போனால் போறது. இந்த பதவி உனக்கு வழங்கியது யார்?
மன்னர் தான் கொடுத்தார்.
இந்த பதவி எடுத்தது யார்?
நீர் செய்த சூழ்ச்சியால் இப்போது எடுத்து விட்டார் ஐயா.
மன்னர், நாட்டிலவரசி இருவரையும் உன்னை சேர்ந்து சாட்டில வைத்த வைத்துவிட்டு இப்போது நீ ஒரு செத்த பாம்பு. உன்னை அடிப்பதற்கு நான் ஒன்றும் கோடை இல்லை. உனக்காக ஒரு புதிய பதவி காத்துக் கொண்டிருக்கிறது. காத்துடா. யாரங்கே போயிடாங்க? என்ன இருக்கணுமா? டேய், ஏட்டா திருவி ஓட்ட
இல்ல, இதுக்கப்புறம் உதவாங்க முடியாது. நான் எடுத்துக்கிறேன்
சொல்லிட்டேனே. நாட்டு மக்களே, இவனுக்கு அன்பு, கருணை, பாசம் என்று சொல்லி அஞ்சோ பத்தோ ஒரு ரூபாய் பண்ண வச்சுக்க, இவனுடைய நிலைமைத்தான் உங்களுக்கும். வரட்டுமா?
ஐயா. வேஷம் முடிஞ்சு போச்சா? போங்க.